அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. மத்திய கிழக்கு நாடுகளிலே அநேகமாக எல்லாரும் போக விரும்புகிற ஒரு நாடு இந்த குவைத் நாடு. குவைத் நாடு அங்கே வந்து உங்களுக்கு நிறைய சுதந்திரங்கள் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுக்கு குவைத் நாடும் ஒரு சவுதி அரேபியாவை போலே மாறிக்கொண்டு வருது. சவுதி அரேபியாவில் தெரியும் உங்களுக்கு, தொழில் புரிய நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்க இறுக்கமான சட்டத்திட்டங்கள். ஸோ அந்த சட்டத்திட்டங்களை மீறியும் ஒரு சில பேர் செயற்படுற நீங்கள் அரசுக்கு தெரியாமல். ஆனால் குவைத் நாட்டில் வந்து நிறைய சுதந்திரங்கள் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ குவைத் அரசாங்கம் நிறைய இறுக்கங்களை வந்து கையாண்டு கொண்டு வராங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்கினதுலேருந்து ஒவ்வொரு புது புது சட்டங்களை முன்கொண்டு வந்து வைக்கிறாங்க வெளிநாட்டு தொழிலாளிகளுக்கு எதிராக. ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், நான் ஒரு நியூஸ் வந்திருந்தேன் உங்களுக்கு, வெளிநாட்டு தொழிலாளிகள் தங்களோட தொழில் தகமையில உறுதிப்படுத்தணும், அங்கே தங்கியிருக்கிறதுக்கான தகவல்களை வந்து வரையறைகளை வந்து கட்டாயம் உறுதிப்படுத்தணும். அதோடு சேர்த்து அவர்கள் குடும்பங்களை வந்து அழைக்கிறதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு என்னென்ன வரையறை இருக்கோ அதுகளை வந்து கட்டாயம் அவர்கள் நிறைவேற்றி ஆகணும் என்று சொல்லி ஒரு செய்தியை வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு தந்தேன். அதன் தொடர்ந்து அடிப்படையில் குவைத் அரசாங்கம் நிறைய சட்டங்களை வந்து உருவாக்கி கொண்டு வருது. வெளிநாட்டு தொழிலாளிகள் மேலே திணிப்புகளையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் இந்த செய்தியில் பார்க்க போகிற விஷயம் வந்து ஒரு லட்சம் தொழிலாளிகள் வந்து வேலையிலிருந்து கட்டாய நீக்கம் செய்யப்பட இருக்கிறாங்க. அதோடு சேர்த்து உரிய அனுமதி பத்திரங்கள் இல்லாமல் எந்த தொழிலையும் நீங்கள் வந்து குவைத்தில் நடத்த முடியாது. அப்படி நடத்தினீங்கன்னு சொன்னால் சிறை தண்டனை அபராதம் நீங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதோடு சேர்த்து முக்கியமான விஷயம், பதினேழாயிரம் குவைத்தினார் வந்து ஒரு பணிப்பெண்ணால், அதாவது அந்த நிறுவனத்தில் பணிபுரிகிற ஒரு ஊழியராக இருக்கட்டும், அந்த பணிப்பெண்ணால் களவாடப்பட்டிருக்கு. களவாடப்பட்டு இப்போ தலைமறைவாயிருக்கு. இப்படியான செயற்பாடுகளால் வெளிநாட்டு தொழிலாளிகள் என்னென்னதை எதிர்கொண்டிருக்காங்க, இது தொடர்பாக தான் இந்த செய்தியை நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த செய்தியை பற்றி பார்க்கும்போது என்னோட சேனலை நீங்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி செய்திகள் வந்து உங்களுக்கு காது கட்டக்கூடியா இருக்கும், இல்லாட்டி கண்ணில் பார்க்கக்கூடியா இருக்கும். அப்புறம் பிரியோசனமாக இருந்தால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணக்கூடியா இருக்கும். ஸோ நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். மத்திய கிழக்கு நாடுகளே அநேகமான நபர்கள் வேலைவாய்ப்பு என்று தேடி போக விரும்பும் ஒரு சில நாடுகளில் துபாய், குவைத் போன்ற நாடுகள் உங்களுக்கு தெரியும், எல்லாரும் விரும்புகிற ஒரு நாடு. மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் இங்கே கொஞ்சம் சுதந்திரமாக வாழக்கூடும் என்றதுக்காக அனைவரும் விரும்பி போகிற ஒரு நாடாக, முக்கியமாக கூடிய இந்தியர்கள் வாழக்கூடிய நாடாக இந்த குவைத் இருக்குது. இந்த குவைத் அரசாங்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்த காலப்பகுதியிலிருந்து ஒரு சில மாற்றங்களை கொண்டது. வெளிநாட்டு தொழிலாளிகள் தொடர்பாக நிறைய மாற்றங்களை கொண்டது. அந்த வகையில் இந்த இரண்டாம் மாதத்திலிருந்து மேலும் பல புதிய தகவல்களை வந்து அங்கத்தைய பொது தகவல் திணைக்களம், குடிவரவு குடியேறல் திணைக்களம், அதோடு சேர்த்து உள்துறை அமைச்சகம் வந்து வெளியிட்டுக் கொண்டிருக்குது. அங்கு பணிபுரிகிற வெளிநாட்டு தொழிலாளிகள், அது இந்தியா மட்டுமில்லை, இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான் எந்த நாடாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பேரிடியான ஒரு நியூஸை வந்து குவைத் அரசாங்கம் பொதுத்தகவல் திணைக்களம் வந்து உங்களுக்கு வழங்கியிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தொழிலாளிகள், அதாவது வெளிநாட்டிலிருந்து பணிபுரியும், குவைத்தில் வந்து பணிபுரிகிற ஒரு லட்சம் தொழிலாளிகளை வந்து வேலையிலிருந்து நீக்க போவதாக குவைத் அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. என்ன காரணம்? குவைத் நாட்டில் இடம்பெறுகிற குற்றச்செயல்களை குறைப்பதற்காகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் தொடர்பான சட்ட நடவடிக்கை, சட்ட ஒழுங்குகளை பேணுவதற்காகவும் இது போன்ற மேலும் சில நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள தயாராக இருக்கோம் என்று சொல்லி குவைத் அரசாங்கம் அறிவிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிப்ரவரி மாதத்துல அவங்க அறிவிச்சிருக்காங்க. எப்ப நடைமுறைக்கு வரும் என்று சாத்தியமில்லை. இருந்தாலும் குவைத் நாட்டில் வந்து பொதுத்துறையில, அரச துறையில வந்து நாங்கள் ஒரு லட்சம் வெளிநாட்டு தொழிலாளிகளை வேலையை விட்டு நிப்பாட்ட போறோம்.
எங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, நாங்கள் நிப்பாட்ட போறோம். ஏனென்று சொன்னால் எங்களோட குவைட் சிட்டிசன்ஸ் வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறதன் காரணமாக அவர்களை வந்து பொதுத்துறையில நாங்கள் ஈடுபடுத்த போறோம். எல்லாரும் சுதந்திரம் என்று சொல்லி குவைத் துபாய் என்று சொல்லி தேடி தேடி போன நாடுகள்லாம் இன்றைக்கு சவுதியை பின்பற்றுது. சவுதி அரசாங்கம் தெரியும் உங்களுக்கு, முக்கிய பதவிகளில் படிச்சிருந்தாலும் படிக்கலாட்டியோ அங்கே சிட்டிசன்ஸ் வேலையில இருந்தே ஆகணும் மாதிரி. இப்ப குவைத் வந்து தங்களோட சிட்டிசன்ஸ் வந்து வேலையில இருக்கணும்னாக்கான இந்த ஒரு லட்சம் வெளிநாட்டு தொழிலாளியை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டுறோம். இது எத்தனை குடும்பத்தை பாதிக்கும், எத்தனை பிள்ளைகள் இதால பாதிக்க போறாங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட போறாங்க என்றது குவைத் அரசாங்கத்துக்கு முக்கியம் இல்லை. குவைத் அரசாங்கத்தோட முக்கிய தீர்மானம் வந்து குவைட்டிகள், அதாவது அங்கத்தைய சிட்டிசன்ஸ் வந்து இந்த வேலையில இருக்கணும் பொதுத்துறையில. அதால நீங்கள்லாம் பெட்டி படுக்கை கட்டி நாடு போங்க, அல்லது உங்களுக்கு வேற வேலை வாய்ப்புகளை தேடுறதுக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை உருவாக்கி தரோம். ஆனா இது எப்ப சாத்தியப்படும் சொல்லி இன்னும் சொல்லப்படல. ஆனா ரெண்டாம் மாசம் இதை அறிவிச்சாச்சு. ஆனால் நாங்கள் இதுக்கான முன்கூட்டிய அறிவித்தல் உங்களுக்கு கட்டாயம் தருவோம். அதனால நீங்க வேற வேலைகளை தேடுறதுக்குரிய வழிமுறைகளை கையாளுங்க, அதுக்குரிய அனுமதிகளையும் குவைத் அரசு தர இருக்குது உங்களுக்கு என்று சொல்லி மிகவும் தன்மையாக அறிவிச்சிருக்காங்க. எப்படி அவங்க செய்யலைன்னு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா குவைட்ல ஒரு களவு சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கு நாங்கள் அப்புறம் வருவோம். இடையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த லைசன்ஸ் இல்லாம அங்க சில பேர் வந்து தொழில் புரிஞ்சு கொண்டு இருக்கிறீர்கள். சொந்தமாக கடை வச்சிருக்கிறவர் தான் நாங்கள் நிறைய வெளிநாட்டுல இருந்து அங்க போயிட்டு சொந்த கடையில் வச்சுக்கிறதா நிறைய. நீங்க லைசன்ஸ் இல்லாம அங்க கடை நடத்தி கொண்டிருப்பீங்களா இருந்தால் குவைட்ல, குவைட் அரசு என்ன சொல்லுதுண்டா, அங்கத்தைய வணிக நிறுவனங்களும் சரி ஏதோ ஒன்று, நீங்கள் ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், எந்தவித அனுமதி பத்திரம் இல்லாமல், அதாவது லைசன்ஸ் சொல்லி அனுமதி பத்திரம் இல்லாமல் நிறைய பேர் நீங்க தொழில் செய்து கொண்டிருக்கீங்க. இதனால வந்து உங்களோட தொழில்களை வந்து அவங்க சீல் பண்ணுன்னு சொல்லுவாங்க, இல்லாம செய்து உங்களோட நாடு கடத்தப்படுவீர்கள். அது நீங்கள் எவ்வளவு காலம் அதை செய்திருக்கிறீர்கள், அரசுக்கு எதிராக அங்கத்தே அரசு சட்டத்திட்டங்களுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டிருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு சிறை தண்டனை அபராத தொகை விதிக்கப்பட்டு நீங்கள் நாடு கடத்தப்படுவீங்கன்னு சொல்லி சொல்ல வராங்க. இது என்னத்துக்காகன்னு சொன்னா அங்க குவைட்ல நடக்கிற சட்டவிரோத தொழில்களை வந்து குறைக்கிறதுக்காகவும் இப்படியான உரிமங்கள் இல்லாமல் நடத்தப்படுற நிறுவனங்களையோ அல்லது அமைப்புகளையோ தான் குவைட்ல சட்டவிரோதமா தங்கி இருக்கிறவங்களும் வந்து தொழில் புரிகிறாங்கன்னு சொல்லி அங்கத்தைய பொது தகவல் திணைக்களம் அறிவிக்குது. ஸோ இதன் காரணமாக இவர்களை கட்டுப்படுத்தும் போது அங்க நாங்கள் சட்டவிரோத குடியேற்றலை கட்டுப்படுத்தலாம், சட்டமுறைக்கு ஒழுங்கா சட்டமுறைக்கு எதிராக செயற்படுற நடவடிக்கைகளை குறைக்கலாம். அத்தோடு சேர்த்து இப்படியான அனுமதி பத்திரங்கள் பெறாத தொழில்களை வந்து நாங்கள் நிறுத்தலாம் என்று சொல்லி அவைகள் முடிவெடுத்திருக்கிறார். அப்ப குவைத் வந்து இறுக்கி கொண்டு வருது சவுதியை போன்று. இன்றைக்கு குவைத் வேணும் என்று சொல்லி போனவங்க எல்லாம் ஓகே இதுவும் அதே மாதிரி தான் மாறிக்கொண்டு வருதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. மேலும் குவைட்ல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு அதிர்ச்சிகரமான சம்பவம். ஐம்பத்தி ஏழு வயது கொண்ட ஒரு பெண்மணி, எந்த நாடுன்னு சொல்லி இதுல குறிப்பிடப்படலை, தெரிஞ்சப்பறம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். ஐம்பத்தி ஏழு வயதுடைய ஒரு பெண்மணி என்னன்னா தான் வேலை செய்கிற அந்த பணியகத்துல பதினேழாயிரம் குவைத் தினாரை வந்து களவெடுத்துட்டு தப்பி தற்போது தலைமறைவாகி இருக்கிறான். இவ இந்த குற்றம் உறுதிப்படுத்தும் வரைக்கும் அவங்களுக்கு இடையில நடமாடி திரிஞ்சிருக்கிறான். இந்த பதினேழாயிரம் குவைத் தினார் எடுக்கப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் தன்னுடைய தொலைபேசியையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தலைமறைவாகி இருக்கா, எந்தவித தொடர்பும் இல்லாமல் தலைமறைவாக இருக்கா. எவ்வளோ காலத்துக்கு வேலை இருக்கலாம் ஏன்னு சொன்னால் எல்லா ஏர்போர்ட்லேயும் வந்து இவ இவ தொடர்பான தகவல்களை வழங்கி கொஞ்சம் அலர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இவ வந்து நாட்டை விட்டு எந்த ஒரு வழியிலையும் நம்ம வெளியேற முடியாது. அதோட உங்களுக்கு தெரியும் அங்கே குடிவரவு குடியேற்ற திணைக்களத்தில் சட்டத்திட்டங்கள் இறுக்கமான நெறிமுறைகள் உங்களுக்கு தெரியும். இப்போ எங்கே போய் பதிய போனாலும் பிடிபடுவா கட்டாயம். ஸோ இதெல்லாம் நம்ம பிழைக்க வந்த இடத்துல நாங்கள் இப்படி செய்கிற வேலையால தான் புதிய புதிய சட்டங்கள் வந்து இறுக்கமாக மாறுது. வேலை செய்கிற இடத்துல பதினேழாயிரம் குவைத்தினரை திருடி இருக்கா, தெரியாத இருக்கான்னு சொல்லி திருடி இருக்கா. இப்போ தெரிஞ்சிட்டுது. ஆதாரபூர்வமாக உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் டக்குன்ட்டு ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எங்கேயோ போட்டுட்டு ஆள் வந்து எஸ்கேப் பண்ணுது, அதாவது தலைமறைவு ஆகிவிட்டான். இப்போ குவைத் போலீஸ் வந்து இவையை தேடிக்கொண்டிருக்குது. இவை கைது செய்வதற்கு தேவையான அனைத்து செயற்பாடுகளையும் மேற்கொண்டு அறிவிக்க வேண்டிய இடம் இல்லாமல் அறிவிச்சிருக்காங்களே. ஏர்போர்ட்டுக்கு கூட சொல்லியிருக்காங்க, இன்னார் வந்து நாட்டை விட்டு தப்பிக்கக்கூடிய வசதி வந்து நிறைய இருக்குது. ஸோ இதன் காரணமாக இவை எங்கே பார்த்தாலும் கைது செய்ய சொல்லி தேவையாது. ஸோ இப்படியான செயல்முறைகள் தான் வெளிநாடுகளில் வந்து பணிபுரிகிற எல்லார் மத்தியிலையும், அதாவது வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு தொழிலாளி போயிட்டு குவைட்லேயோ அல்லது ஏதோ ஒரு நாட்டில் வந்து தொழில் புரியும் போது இப்படியா ஒரு சிலர் செய்கிற வேலைகளால் தான் எல்லாரையுமே பாதிக்கிறது. ஸோ மிக அவதான மக்களே, இன்றைய செய்தியில வந்து குவைத் நாட்டில் முக்கியமான பிரதானமான விஷயம், ஒரு லட்சம் தொழிலாளிகளை வெளிநாட்டு தொழிலாளிகளை வேலை நிறுத்த போகிறாங்க என்னென்னு சொன்னால் அந்த பொதுத்துறையில வந்து குவைத் சிட்டிசன்ஸை வந்து வேலைக்கு அமர்த்தணும்னு சொல்லியும், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உரிய அனுமதி பத்திரம் பெறாத தொழில் நிறுவனங்களோ கடைகளோ எதுவுமே நீங்கள் அங்கே நடத்த முடியாது. ஏனென்று சொன்னால் சட்டவிரோதமாக தங்கியிருக்கிறவர்களுக்கு நீங்கள் தான் அனுமதி கொடுக்கிறீர்கள் என்று சொல்லி அங்கத்தைய குடிவரவு குடியேற்ற திணைக்களம், உள்துறை அமைச்சகம், பொதுத்தகவல் திணைக்களம் எல்லாம் அந்த தகவல்களை வழங்குறோம். ஸோ இதன் காரணமாக உங்களையும் கைது செய்து உரிய தண்டனை வழங்கி அபராதம் விதிக்கப்பட்டு நாடு கடத்துறதுக்கான நடைமுறைகளை மேற்கொள்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது, எல்லாருக்கும் வெளிநாட்டிலிருந்து போய் தொழில் செய்கிற எல்லாருக்கும் ஒரு கேவலத்தை உண்டு பண்ற வகையில இந்த ஐம்பத்தேழு வயது பெண்மணி வந்து பதினேழாயிரம் குவைத்தினாரை வந்து அங்கிருந்து களவெடுத்துட்டு போயிருக்கிறார். ஸோ இதுதான் இன்றைய பேசுபொருளாக இருக்குது குவைத்தில். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை.